வணக்கம். உலக தமிழர் மாநாடு வருகின்ற பிப்ரவரி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு தேதிகளில் வியட்நாமில் இருக்கக்கூடிய டனாங் நகரத்தில் நடைபெற இருக்கிறது. இதற்கு முந்தைய மாநாடு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கம்போடியாவில் இருக்கக்கூடிய சியாம்பிரிப் நகரில் நடைபெற்றது. மிக வெற்றிகரமாக அந்த மாநாடு நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான வெளிநாடுகளில் இருந்து பல தொழிலதிபர்கள் அந்த மாநாட்டில கலந்து கொண்டார்கள். அந்த வெற்றியை தொடர்ந்து இரண்டாவது உலகத்தமிழர் மாநாடு வியட்நாமில் இருக்கக்கூடிய டனாங் நகரத்திலே நடத்த இருக்கிறோம். இந்த டனாங் நகரத்திற்கும் உலக தமிழர்களுக்கும் ஒரு நெருங்கிய வரலாற்று தொடர்பு இருக்கிறது. என்ன தொடர்பு என்றால், இரண்டாம் நூற்றாண்டில திருமாறன் என்ற பாண்டிய மன்னன் டனாங் பகுதியில சாம்பா என்ற பேரரசை அமைத்து அந்த சாம்பா எம்பையர்ஸ் என்ற பெயரால் கிட்டத்தட்ட பத்து நூற்றாண்டுகள் மேலே அங்கே ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். அந்த ஆட்சியினுடைய சிறப்பு என்ன என்று கேட்டால், நான்காம் நூற்றாண்டில தமிழிலிருந்து சாம் அப்படிங்கிற மொழியையும் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். எப்படி தமிழிலிருந்து மலையாளம் வந்ததோ, எப்படி தமிழிலிருந்து தெலுங்கு, கன்னடம், துளு போன்ற மொழிகள் கிளை மொழிகளாக உருவானதோ, அதை போலவே தமிழிலிருந்து சாம் என்ற மொழி ஐந்தாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பாலே வியட்நாமில் இருக்கக்கூடிய டனாங் பகுதியில ஆட்சி செய்த சாம்பா பேரரசு சார்பில அந்த மொழி உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அந்த மொழி இன்றளவும் கூட பேசப்படுகின்ற ஒரு மொழியாக அங்கே இருக்கிறது. அந்த சாம் மொழியினுடைய சிறப்பு என்ன என்று கேட்டால், எப்படி தமிழிலே காஞா சாஞா என்று ஆரம்பித்து எரள வழல என்று உயிர்மெய் எழுத்துக்கள் முடிகிறதோ, அதை போலவே இதே வரிசையிலேயே அந்த சாம் மொழியும் இருப்பது மிக ஆச்சரியமான ஒரு விஷயமாகும். எப்படி தமிழினுடைய எழுத்துக்கள், வட்டு எழுத்துக்கள் ஒரு அறுநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழ் எழுத்துக்களுடைய வடிவம் எப்படி இருந்ததோ அதே வடிவத்துல வெட்டெழுத்துக்களாக இந்த சாம் மொழியினுடைய எழுத்துக்கள் இருப்பது இன்னும் ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த சாம் மொழியில் தான் கிழக்காசிய நாடுகளுடைய, குறிப்பாக சீனாவினுடைய ஒரு பகுதி, வியட்நாம், இந்தோனேஷியா, மலேசியா போன்ற நாடுகளில் கண்டெடுக்கப்படுகின்ற கல்வெட்டுகள், பெரும்பாலான கல்வெட்டுகள் இந்த சாம் மொழியில எழுதப்பட்டிருக்கிறது என்பதும் இன்னும் ஆச்சரியமானது. எனவே இந்த தமிழுக்கு நெருங்கிய தொடர்புடைய சாம் மொழியை ஆய்வு செய்வதற்கும், அதை போலவே இரண்டாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னர்களால் உண்டாக்கப்பட்ட சாம்பா பேரரசனுடைய ஆட்சி முறைகளை தெரிந்து கொள்வதற்குமாகவே இந்த மாநாட்டை நம்ம அங்க டனாங் நகரத்துல ஏற்பாடு செய்திருக்கிறோம். பாண்டிய மன்னர்களால் ஒன்பதாம் நூற்றாண்டு பத்தாம் நூற்றாண்டு வாக்கிலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய சுட்ட செங்கலால் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கோயில்கள் அங்க நம்ம பார்க்க முடியும். மைசன் என்ற இடத்துல அந்த கோயில் இருக்கிறது. அமெரிக்க வியட்நாம் போரிலே குண்டு வீச்சிலே சேதமடைந்திருந்தாலும் அங்கே கண்டெடுக்கப்பட்ட சிலைகளை சாம்பா மியூசியம் என்ற பெயராலே இங்க முருகன் சிலை, விநாயகர் சிலை, சிவன் சிலை, பார்வதி சிலை, நடராஜர் சிலைகள், காரைக்கால் அம்மையாருடைய சிலைகள் எல்லாம் கூட அங்கே இருப்பதை ஆச்சரியமாக நம்ம பார்க்க முடியும்.
அது மட்டுமல்லாமல் இந்த உலகத்தமிழர் மாநாட்டு முதல் நாள் மாநாட்டில உலகெங்கும் இருக்கக்கூடிய வரலாற்று பேராசிரியர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். அது போல இருபத்தி ரெண்டாம் தேதி உலக பொருளாதார மாநாடு, தமிழர்களுடைய பொருளாதார மாநாடு அங்கே நடக்கிறது. அந்த மாநாட்டில ஐநூறுக்கும் மேற்பட்ட உலக தொழிலதிபர்கள், தமிழ் தொழிலதிபர்கள் அந்த மாநாட்டில கலந்து கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இருநூறு பொருட்காட்சி எக்ஸிபிஷன் ஸ்டால் அங்க உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அந்த ஸ்டால் அங்க போடுறாங்க. ஸ்டால் போடுகின்ற போது ஒருவருக்கு ஒருவர் வணிக தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கும், அதே மாதிரி ஒருவருக்கு ஒருவர் பிரான்ச்சைசி, இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் வந்து உலகம் எங்கும் இருக்கக்கூடிய நாடுகள்ல விற்பனை செய்யப்படுவதும், அது போல உலகெங்கும் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து நம்முடைய இந்தியாவில விற்பனை செய்வதற்குமான ஒரு இணைப்பு பாலத்தை ஏற்படுத்தும் நோக்கத்துல அங்க எக்ஸிபிஷன் ஸ்டால் அங்க வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அங்க கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் இப்போது புக் பண்ணி இருக்கிறாங்க. அதனால இந்த நிகழ்வுகள் எல்லாமே ஐந்து நாள் நிகழ்வு. இந்த ஐந்து நாள் நிகழ்விலும் ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட்ல, ஒரு செவன் ஸ்டார் ஹோட்டல்ல நம்ம எல்லாரும் ஒரே இடத்துல தங்குறோம். அதே மாதிரி ஒரே நேரத்துல காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு சாப்பிடுறோம். ஒரே நேரத்துல அந்த ஆயிரம் பேரும் வந்து நம்ம அந்த நாடுகளை சுத்தி பார்க்கின்ற அந்த ஏற்பாடும் நடக்குது. ஏறக்குறைய ஒரு திருவிழா எப்படி நடக்குமோ அந்த மாதிரி ஒரு உலகத்தமிழர் மாநாடு என்பது உலகத்தமிழர் திருவிழாவாக, உலகத்தமிழர்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு திருவிழாவாக வியட்நாம்ல இருக்கக்கூடிய டனாங் நகரத்துல நடக்கிறது. ஆனால் நம்முடைய ஊர்ல நம்முடைய திருமணம் கூட ஒரு நாள் உறவினர்கள் ஒரு இடத்துல இருக்கிறது முடியாது. ஆனால் உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவரும் ஒரே இடத்துல ஐந்து நாள் நம்ம வந்து உண்டு உறங்கி மகிழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்துகிறோம். இந்த நிலையிலே அவர்கள் உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இடையிலே ஒரு உறவு பலமாக ஒரு உறவை மேம்படுத்துவதற்கு, நட்பை மேம்படுத்துவதற்கு, வணிகத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்புகளை அங்க நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உலகெங்கும் இருக்கிற நாடுகளில தமிழர்கள் அமைச்சர்களாக, முதலமைச்சர்களாக, கவர்னர்களாக இப்படி அரசியல் புலத்திலும் மேம்பட்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய உலக தமிழ் அமைச்சர்கள் எல்லாரும் அந்த மாநாட்டில பங்கேற்க இசைவு தெரிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து இந்திய அமைச்சர்கள், தமிழ்நாட்டு அமைச்சர்களும் அந்த மாநாட்டில கலந்து பங்கேற்க இருக்கிறார்கள். அதுபோல வியட்நாம்ல இருக்கக்கூடிய வணிக கூட்டமைப்பும் அந்த மாநாட்டில பங்கேற்க இசைவு தெரிவித்திருக்கிறது. இந்த மாநாட்டில் நீங்கள் எல்லோரும் வந்திருந்து இந்த மாநாட்டை சிறப்பிப்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கும் பன்னாட்டு தொடர்புகளை மேம்படுத்தி இந்த மாநாடு எந்த நோக்கத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த நோக்கம் நிறைவேற நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். நீங்கள் அனைவரும் மாநாட்டிற்கு வர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நன்றி.